மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் பா.ம.க வேட்பாளர்கள் கிராமம் கிராமமாக சென்று வாக்காளர்களை சந்தித்து மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருகின்றனர். கடலூர் தொகுதியில் பா.ம.க சார்பில் போட்டியிடும் இயக்குநர் தங்கர் பச்சான் திருப்பணாம்பாக்கம், உள்ளேரிப்பட்டு, கரைமேடு உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு இருசக்கர ஊர்திகள் அணிவகுக்க தோழமை கட்சியினருடன் சென்று மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். விருத்தாச்சலம் அருகேயுள்ள சின்னவடப்பாடி, சித்தேரிக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளிலும் திறந்த ஊர்தியில் சென்று அவர் பரப்புரை மேற்கொண்டார்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் இதுக்கு முன்னாடி அவங்க பேர் கூட அவங்களுக்கு தெரியல. அவங்க ஒரு முறை வந்து இவங்களை பார்க்குறத விட்டுருங்க, எதையுமே செய்கிறதே இல்லை. அவ்வளோ ஒரு மட்டமான ஒரு ஒரு ஆட்சி முறை தான் அங்கே இருந்திருக்கு. இது வரைக்கும் பார்க்காத ஒரு எம்பியை பார்க்க போகிறீங்க. தமிழ்நாட்டுக்கே ஒரு முன்னுதாரணமான ஒரு எம்பியை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் இனிமேல் தான் நான் தேடி செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே இது வந்து தீர்க்கப்படாதால தான் நான் உள்ளே வந்திருக்கேன்.
இதனிடையே பண்ருட்டியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பா.ம.க சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் மருத்துவர் கோவிந்தசாமி கலந்து கொண்டார். கடலூர் தொகுதி வேட்பாளர் தங்கர் பச்சானை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வது குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது.
பண்ருட்டி தங்கர்பச்சான் அவர்கள் புதுடில்லியிலே உள்ள புதிய நாடாளுமன்றத்திற்கு ஒரு பலாப்பழத்தை தூக்கிட்டு போறதுக்கு பதிலாக மாம்பழத்தையும் சேர்த்து தூக்கிட்டு ரெண்டையும் போய் பலாப்பழம் புதுடில்லியில் அங்கு சுவைக்க வேண்டும். அதற்கு அனைத்து தொண்டர்களும் ஆறு தொகுதியிலும் விறுவிறுப்பாக பிஜேபி தலைமையிலே அனைத்து நண்பர்களும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையாலே தங்கர்பச்சான் அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி.
சேலம் தொகுதியில் போட்டியிடும் பா.ம.க வேட்பாளர் அண்ணாதுரை ஓமலூர் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட கிராமங்களில் வீதி வீதியாக நடந்து சென்று பொதுமக்களுக்கு துண்டறிக்கைகளை வழங்கி மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
வாக்காளர் பெருமக்களே, எம்பி இது வந்து பாராளுமன்ற தேர்தல், அதாவது எம்பி எம்பியில் ஜெயிச்சவங்க யாருமே ஊர் பக்கம் வர்றதில்லை. நான் அப்படி இருக்க மாட்டேன். உங்களில் ஒருத்தனா இருந்து செயல்படுவேன். ரெட்டலையும் சூரியனும் பணத்தை நம்பி நிற்கிறாங்க, நான் உங்களை நம்பி நிற்கிறேன், ஜனத்தை நம்பி நிற்கிறேன். ஆகவே நீங்கள் எல்லாம் மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்களது பாதம் பணிந்து கேட்டு.
விழுப்புரம் தொகுதியில் பா.ம.க சார்பில் களமிறங்கும் முரளி சங்கர் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு திறந்த ஊர்தியில் சென்று மாம்பழம் சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
பிரதமர் வேட்பாளர் யாருன்னு அறிவிச்சு மூன்றாவது முறை நிச்சயமா ஆட்சி அமைக்க இருக்கிற பாஜகவுடன் ஆளுங்க அதாவது ஆளுங்கட்சியுடன் கூட்டணியில் இருக்க எனக்கு நீங்க வாக்களிச்சா உங்க வாக்குகள் வீணாகாது. நிச்சயமா நீங்க என்னை வெற்றி பெற செய்வீங்கன்னு நம்புறேன்.
அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடும் பா.ம.க வேட்பாளர் பாலு தொடர்வண்டி நிலையம் பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். மேலும் அங்கு நின்று கொண்டிருந்த தொடர்வண்டியில் ஏறி பயணிகளிடம் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். இதேபோல் தானி ஓட்டுநர்களை சந்தித்தும் பா.ம.க வேட்பாளர் பாலு வாக்கு சேகரித்தார்.